இன்று ஆரம்பத்தில் தமிழ்தாய் பள்ளி மாணவ மாணவியர்களுடைய கலை நிகழ்ச்சி மிகவும் அற்புதம். எவ்வளவோ கலை நிகழ்ச்சிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். சிறு குழந்தைகள் அதிகபட்சம் 10 வயது இருந்தால் அதிகம் இருக்காங்க. 7-8 வயசு குழந்தை ஒரு நாணம் வாசிக்க ஒரு குழந்தைகளுடைய அந்த பிரமுகம் கூட வந்து கீழே விழுகல. அது ஒரு சாகசம், கீழே விழுகல. ஒரு உண்மையாலுமே அவங்க பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றியுரை கூறுமுகமாக முகமது ஜாஃபர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த
உரை என்பது எனக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஆனால் 20 ஆண்டுகள் இந்த புத்தக கண்காட்சியுடன் நான் பயணித்திருக்கின்றேன். ஆரம்பம் 1999.
கிட்டத்தட்ட 21 ஆண்டு, 2 ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு இடையில் நடத்த முடியவில்லை சில காரணங்களுக்காக. 1999இல் மிக குறுகிய அரங்கத்துடன் டவுனால் அரங்கத்தில் 48 அரங்கங்களுடன் ஆரம்பித்த இந்த புத்தக கண்காட்சியானது பல பல இன்னல்களுக்கு இடையில் கிட்டத்தட்ட இட வசதி ஒரு பெரிய பிரச்சனையாக ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு நாள் 3 ஆண்டுகள் டவுன் ஹாலில் நாங்கள் நடத்தி முடித்தோம். பிறகு அந்த 48க்கு மேலே வந்து ஒரு இடத்துக்கு மாறினோம். விற்பனையாளர்களுடைய அதிகரிப்பும் அவர்களுடைய தேவைகளையும் கருதி KFC city சென்டருக்காக அதை மாற்றி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அங்கு 108 அரங்குகளுடன் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் அங்கு சீரும் சிறப்புடன் நடத்தி வந்தோம். பிறகு அந்த இடமும் எங்களுக்கு பத்தவில்லை. பிறகு போக்குவரத்து வகுத்தல் இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு மக்கள் கார்டன் மாணவர்களுடைய அவர்களுடைய அனுமதி வாங்கி அங்கு ஒரு 3 ஆண்டுகள் பல சிரமங்களுக்கு இடையிலே அதை நடத்தி வந்தோம். பிறகு
அங்கு அவருடைய இடம் தேவைப்பட்டதால் பிறகு இந்த இடம் நமக்கு கிடைத்தது. கடந்த 17 ஆண்டுகளாக தும்மல் திருப்பூர் தும்மல் புக் ட்ரஸ்ட் மட்டுமே நடத்தி வந்த இந்த புத்தக கண்காட்சி எதுவுமே இந்த கண்காட்சி என்று இருப்பதை ஒரு பெரிய விழாவாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிர்வாகத்தில் தீர்மானம் செய்து ஒரு மீட்டிங்கில் புத்தக திருவிழா என்ற ஒரு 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 தலைப்பை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடங்களாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு இந்த இடத்தில் தமிழ்நாடு அரசும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகமும் மற்றும் நம்முடைய திருப்பூர் புத்தக தும்மல் புக் ட்ரஸ்டும் இணைந்து கடந்த 3 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி வருகின்றோம். ஆனால் பல சிக்கல்கள் இருக்கின்றது. போக்குவரத்து என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. கிட்டத்தட்ட புத்தக கண்காட்சி இந்த மாதத்தில் பிப்ரவரியில் ஆரம்பிக்க வேண்டும், ஜனவரி 1 பிப்ரவரி 1 ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த காலத்தில் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்பு ஒரு நிர்வாக கூட்டம் கூட்டப்பட்டு அதில் பல குழுக்களை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 200 நபர்களுக்கு மேல், 200 என்பது கம்மியாக சொல்கிறேன், 200க்கு மேல் இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு உடன்பாடுடன், ஏதோ இந்த வேலையை கொடுத்து விட்டார்கள், இதை செய்து முடிக்க வேண்டும் என்று இல்லாமல் உள் அன்போடு இந்த வேலையை நம்முடைய வேலை, இது மீண்டும் இந்த ஒரு வேலை செய்கிறார்கள் என்று நாம் நேர்த்தியாகவும் செய்வோமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த கிட்டத்தட்ட 30 நாட்களாக குறிப்பிட்ட மாதம் தொடர்ந்து ஒரு 50 பேர் அவர்களுடைய வீட்டுக்கு கூட சரிவர செல்லாமல் இந்த கண்காட்சியினுடைய இடர்பாடு கருதி இங்கேயே இருந்து இந்த கிரவுண்டை ரெடி பண்ணி இவ்வளவு பெரிய அரங்கங்களை அமைத்து இதற்கு கிட்டத்தட்ட இந்த அழைப்புதல், இந்த அழைப்புதல் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் 100 150 பேர் இருக்கிறார்கள். எல்லாரும் முக்கியமான நபர்கள். அவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு டைம் வழங்கி கிட்டத்தட்ட இதை செய்து முடித்து கடைசி 30 நாட்கள் திட்டமிட்டும் கூட கடைசி 2-3 நாட்கள் தான் ஃபைனல் பண்ண முடியும். இந்த அளவுக்கு வந்து இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் ஒத்திகை தெரியவில்லை என்று சொல்லலாம். கடந்த 10 நாட்களாக இதை 30 நாட்களாகவும் அவர்களுடைய சிரமங்கள் மேல்மலையில் கீழ்மலை வரைக்கும் யாரையும் வந்து சின்னதாக பழிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து இதில் செஞ்சு இந்த சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் உரிமையாளர்களாகவும் இந்த கண்காட்சியினுடைய ஒரு எல்லா விதத்திலையும் உறுப்பினர்களாகவும் இங்கு அமர்ந்திருப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நமது குழந்தைகளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருப்பது இரண்டு விஷயங்கள் இருக்கிறது, செல்போன் அண்ட் டிவி. இந்த இரண்டிலிருந்து நம்முடைய குழந்தைகளையும் குழந்தைகள் என்ன நம்மளையே காப்பதற்கு இது ஒரு பெரிய சவாலான நேரம். அந்த சவாலை சரி செய்வதற்கு மாற்று வழி என்றால் ஒன்றே ஒன்றுதான், குழந்தைகளுக்கு புத்தகத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பது என்றால் கட்டாயம் படிக்க சொல்ல வேண்டும். அவர்களுக்கு குறைந்தது ஒரு மாதம் ஒரு புத்தகமாவது அவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்து படிக்கிறார்கள் என்பதை புத்தகத்தை முதலில் வாங்கி கொடுங்கள். பிறகு படிக்க வையுங்கள். புத்தகம் பக்கத்திலே இருந்துகிட்டே இருந்தால் ஏதோ ஒரு நேரம் படிக்கிறதுக்கு ஒரு தூக்கம் தோணும், படிப்பாங்க. அந்த பழக்கத்தை கண்டிப்பாக இங்கு வந்த அனைவரும் செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். திருப்பூர் நகர் பல பல விஷயங்களில் திருப்பூர் நகரம் பெருமை பெருமை பெற்ற நகரமாக இருக்கிறது. தஞ்சாவூர் உற்பத்தியிலும், தமிழ்நாடு உற்பத்தியிலும், தமிழ்நாட்டிலும் இன்னும் பல அதிக அளவில் நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பூருக்கு கவர்ந்து செல்லப்பட்ட கால்நடைகளை ஊருக்கு திருப்பி பெற்ற பொறுப்பு வந்ததால் திருப்பூர் என்ற பெயரை கொண்டில்லாத இதிகாசத்தில் வந்து ஒரு இதிகாச புகழ்பெற்ற ஒரு நகரம் வந்து ஒரு திருப்பூர். இந்த 20 ஆண்டுகளில் இவ்வளவு சிறப்பு மிகுந்த தொழில் நகரத்தை தொழில் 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 என்று ஒரே நேர்கோட்டில் சென்று கொண்டிருக்கின்ற நம்மளுடைய திருப்பூர் வாழ் மக்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி ஒரு பெரிய வரப்பிரசாதம். திருப்பூர் தமிழ்நாடு தவிர எந்த ஒரு மாவட்டம், எந்த ஒரு ஸ்டேட்லையும் இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சிகள், புத்தக திருவிழாக்கள் நடத்தவில்லை.
திருப்பூரும் சென்னைக்கு அடுத்து ஈரோடு, திருப்பூர் இரண்டில் ஒன்று இடங்களுக்கு திருப்பூர் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை, மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட பள்ளி குழந்தைகளுடைய ஆர்வம் மிகவும் அதிகமாக இருந்தது, காண முடிந்தது. அந்த 30 நாட்களில் கிட்டத்தட்ட 14,000 குழந்தைகள் ஓவியப் போட்டிகளிலும் கவிதை போட்டிகளிலும் கட்டுரை போட்டிகளிலும் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் அவர்களுடைய கற்பனை திறன்களை காட்டியிருக்கின்றார்கள். அந்த 14,000 குழந்தைகளுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 சர்டிபிகேட்டுகள் வழங்கப்பட இருக்கின்றது இந்த திருவிழா. என்னுடைய பணிவான வேண்டுகோள் இங்கு அமர்ந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், நம் குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்களை காட்டுங்கள், நல்ல புத்தகங்களை அவர்களிடம் இருக்க செய்யுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த
என்னுடைய நிறுவனத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெறும் தலைமையேற்று மட்டுமே இல்லாமல் உடனிருந்து பயணிக்கிற எல்லா பணிகளையும் பட்டியலிட்டு தலைமையேற்று 16,000 குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறை குழந்தைகள் புத்தகங்கள் வாங்கி சென்றிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியோடு இந்த தலைமுறை நிகழ்த்தியிருக்கிற குமாரசாமி அவர்களுக்கு நன்றி. அடுத்து இதயத்தை இயல்பாக்குகிற, இதயத்தால் நம் சிந்தனையை நிறைக்க இருக்கிற இன்னிசை பாட்டரங்கு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்கிற நடுவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சுபமாரிமுத்து அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கிறோம். சுபமாரிமுத்து அவர்கள் மேடைக்கு வருகிறார். பட்டுக்கோட்டையே என்கிற தலைப்பிலே நின்று பேசவிருக்கிற சுரேஷ்குமார் அவர்களை விழா மேடைக்கு அன்போடும் மகிழ்ச்சியோடும் அழைக்கிறோம். சுரேஷ்குமார் மேடைக்கு வர கேட்டுக்கொள்கிறோம். கண்ணதாசனே என்கிற தலைப்பில் நின்று உரை நிகழ்த்துவதற்காக பேசுவதற்காக வருகின்றிருக்கிற தணிகை வேலன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாலியின் புகழ்பாட வந்திருக்கும் சித்ரா கிருஷ்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்
பாட்டுக்கு மெட்டெழுதினாலும் மெட்டுக்கு பாட்டு எழுதினாலும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை தங்களுடைய கவிதை வரிகளின் மூலம் அவர்கள் தெரிவித்தார்கள். ஒரு பாட்டு கூட உண்டு, இந்திய நாடு என் நாடு, இந்திய தேசம் என்பது என் பேரு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மொழியும் என் மொழி, எம்மொழியும் சம்மதம் அப்படின்னு வரும். அப்படின்னா பாடலுக்கும் இசைக்கும் மொழிக்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த மொழியாக இருந்தாலும் அது இசையாலும் அந்த பாடல் வரிகளினாலும் தான் புகழ் பெற்று விளங்கும். நாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுடைய வாலிப காலத்திலே இந்தி பாடல்களுக்குத்தான் வரவேற்பு இருந்தது. அப்பொழுது இசையும் நமக்கு இந்தி தெரியாது, இருந்தாலும் அந்த கவிதை நயத்தோடு உச்சரிக்கின்ற அந்த பாடல் வரிகளையும் இசையும் நம்மை கட்டி போட்டன. அதற்கு பின்புதான் நமது கண்ணதாசன்கள், வாலி, வைரமுத்தவர்களெல்லாம் வந்து தமிழிலே இத்தனை வார்த்தைகள் உண்டு, இத்தனை எதுகை மோனைகைகள் உண்டு, இத்தனை சொற்கள் உண்டு, இந்த சொற்களுக்கெல்லாம் ஒரு கட்டமைப்பு உண்டு என்றெல்லாம் சொல்லி அந்த பாடல்களை நம்மை உருக வைத்தன, இசைக்க வைத்தன, மயங்க வைத்தன. அத்தனை பாடல்களையும் இப்பொழுது நினைத்து பார்த்தால் கூட நமக்கெல்லாம் அந்த காலத்து பாடல்கள் தான் பிடிக்கும். காரணம், அவை சொற்கள் மிக அழுத்தமாக மனதிலே பதிகின்ற விதமாக தனித்தனியாக நம்மை அது வந்து தாக்கும். ஒன்று என்றால் ஒன்று, இல்லை என்றால் இல்லை, இவ்வளவுதான் விஷயம், ஒன்றும் இல்லை. அதே கவிஞர்கள் கூட பாடியிருக்கிறார்கள், கூந்தல் கருப்பு. எங்க தலைவர் அவர்களே, நடுவர், கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள் சொல்ற கூந்தல் கருப்புன்னு சொல்லியிருக்காங்க. எப்பேற்பட்ட உண்மையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இன்னொரு கவிஞர் சொல்லுகிறார், கவிதைக்கு பொய் அழகு, கவிதைக்கு பொய் அழகுன்னு பாடியிருக்கார். அதாவது பொய்யும் இணைந்து இருக்க வேண்டும், உண்மையும் இருக்க வேண்டும். அதையே இன்னொரு கவிஞர் சொல்லியிருக்கிறார், கூந்தலுக்கு மனம் உண்டா என்று அந்த புராண காலத்திலே எடுத்து பாடியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே பாடிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். கடைசியாக நான் பெயர் சொல்லாமல் சொல்லுகின்றேன், ஏனால் பெயர் சொல்வதற்கு அவர்கள் இருக்கிறார்கள். சின்னஞ்சிறு வயதினிலே பாரதியார் பாட்டெல்லாம் இந்த திரைப்படங்களிலே பாடி அந்த பாடல்களுக்கெல்லாம் உயிரோட்டம் கொடுத்திருக்கிறார்கள். பாரதி பாடுகின்ற பொழுது அதிலே இசை இல்லை, பாடல் வரிகள் மட்டும்தான் தெரியும். அந்த பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்தது யார் என்றால் அது தமிழ் திரைப்படங்கள் தான் என்றால் மிகையாகாது. இதுக்கும் கூட கைதட்ட மாட்டீங்க, அவ்வளோ உருக்கமாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. பாரதியார் வரிகளை இப்போ சீட்டு வந்துருச்சு.
நாடாளுமன்றத்திலையும் கூட சீட்டு எளிதாக கிடைத்துவிடும். இங்கே சீட்டு கிடைப்பது அரிது. கிடைச்சிருச்சு, பரவாயில்ல. பேச்சு சுவையாக இல்லை போல் இருக்கிறது. சுவையாகத்தான் இருக்கிறது. இப்போ எல்லாரும் சர்க்கரை இல்லாமல் தான் காப்பி குடிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆகவே சுவைக்கு கூட சிறிது கடுப்பாகத்தான் இருக்கும். ஆக திரைப்படங்களிலே நாம் கவிதையை கண்டிருக்கின்றோம், தமிழை கண்டிருக்கின்றோம். அந்த அளவிலே இன்று வந்திருக்கின்ற இந்த குழுவினர் அவர் சிறந்தவராய் இவர் சிறந்தவராய் என்று அவர்கள் பட்டிமன்ற இசையிலே சொல்ல இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் மீறி நாமும் அந்த இசையையும் அவருடைய சொல் ஆற்றல்களையும் அந்த கவிதை மூலம் நாம் கேட்டு, அவர்கள் புதிதாக ஒன்றும் சொல்லிவிடுவதில்லை, இருந்ததைத்தான் சரியான நேரத்திலே சரியான இடத்திலே அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் அது நமக்கு புலப்படும், வசப்படும். ஆக இது போன்ற இந்த பட்டிமன்ற குழுவினர் யாருக்கு அவர்கள் வசப்படுவார்கள் என்று தெரியாது. இருந்தாலும் நாம் அதற்கு வசப்படுவோம் என்று சொல்லி உங்களை பார்த்ததிலே மகிழ்ச்சியோடு சீட்டோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்த அரங்கங்களில் இவர் ஒரு குழுவினுடைய நடுவராக நின்று பேசும் அளவிற்கு நிறைய செய்திகளை வைத்திருக்கிறார். நேரம் கருதி குழுவின் அனைத்தலைவர்களாக நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். நேரம் கருதி பொறுத்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வில் காதர்கான் அவர்களும் ஆர்.ஏ. செல்வராஜ் அவர்களும் மணிமேகலை அவர்களும் நேரத்தின் அருமை கருதி மௌனத்தால் வாழ்த்து சொல்கிறார்கள். அவர்களுக்கான நன்றியும் சொல்லி இப்பொழுது
மாணவ மாணவியருக்கான திறனாய்வு போட்டிக்கான பரிசு, சிறப்பு பரிசுக்கான தேர்ந்தெடுப்பு. தினந்தோறும் 10 மாணவ மாணவியருக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்கள் பரிசளிக்கப்படுகின்றன. அந்த மாணவ மாணவியர்களை தேர்ந்தெடுத்து தருமாறு சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துருங்க. மொத்தம் 10 பேருக்கு ஆளுக்கு 500 ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்கள் பரிசாக வழங்குகின்றோம்.
இன்றைய நாள் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு. நினைவு பரிசு வழங்க இருக்கிற அன்பர்கள் மேடைக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மாணவ மாணவியருக்கான பரிசு குழுக்களில் தேர்ந்தெடுத்து கொடுத்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
இன்றைய நாள் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள பிரஸ் கே குமாரசாமி அவர்களுக்கு மு. சதீஷ்குமார் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். இன்றைய நாள் நிகழ்ச்சி நமக்கு வழங்கியும் முன்னிலை பொறுப்பினை ஏற்றுள்ள TKT Kaderkhan அவர்களுக்கு முருகேசன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். 53வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முன்னிலை பொறுப்பேற்றுள்ள ஆர். மணிமேகலை அவர்களுக்கு ஆர். வசுமதி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். முன்னிலை பொறுப்பேற்றுள்ள RA knitting Selvaraj அவர்களுக்கு VR ஈஸ்வரன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். இசை பாட்டரங்கம் நிகழ்ச்சியில் பங்கெடுத்துள்ள AJ பிரபு அவர்களுக்கு திருப்பூர் மாவட்ட நூலகர் முருகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். சித்ரா கிருஷ்ணன் அவர்களுக்கு சரவணன் நூல் இருப்பு ஆய்வாளர் சரவணன் அவர்கள் புத்தகம் நினைவு பரிசினை வழங்குகிறார். இரா தணிகை வேலன் அவர்களுக்கு உதவியாளர் சுரேஷ் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். கா. சுரேஷ்குமார் அவர்களுக்கு கண்காணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். இன்றைய நாள் நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றும் இன்றைய நாள் நிகழ்ச்சியை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிற திருப்பூர் முத்தமிழ் சங்கம் KPK Selvaraj அவர்களுக்கு மைதிலி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். தபேலா பத்மநாபன் அவர்களுக்கு ஆசிரியர் ராமகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். கீபோர்டு சங்கர் அவர்களுக்கு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சுசீலா நினைவு பரிசினை வழங்குகிறார். கமல் அவர்களுக்கு லட்சுமணன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். இசை பாட்டரங்கம் நிகழ்ச்சியில் நடுவராக கலந்து கொண்டுள்ள பேராசிரியர் சுப மாரிமுத்து அவர்களுக்கு திருப்பூர் மாவட்ட நூலக அலுவலர் பே. கார்த்திகேயன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்.
நினைவு பரிசு வழங்கியவர்களுக்கு நன்றி. அடுத்து இசை பாட்டரங்கம்.
ஆழ்ந்த செறிவார்ந்த சிந்தனைகளை கொண்ட சிந்தனை அறைகள் இன்று பாட்டரங்கமாக பாடல்கள் மூலம் சிந்தனையும் செறிவான இதயம் மலரச் செய்கிற மகிழ்ச்சியும் தந்து நம்மை சிந்திக்க தூண்டுகிற நிகழ்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாட்டரங்கத்தில் பாடுவதற்காக, பேசுவதற்காக, வாதிடுவதற்காக.